காலைதோறும் புதியவை. வெள்ளை நிறக்கல், செப்டம்பர் 18. இதோ, தெரிந்துகொள்ளப்பட்டதும் விலையேறப்பெற்றதுமாயிருக்கிற மூலைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன், அதன் மேல் விசுவாசமாயிருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறது. 1பேதுரு 2:6. உலக புகழ்பெற்ற நயாகரா அருவி கனடா மற்றும் அமெரிக்காவின் வடபகுதியின் எல்லையாக உள்ளது. மிகப்பெரிய இந்த அருவி மூன்று அருவிகளை உள்ளடக்கியது. இந்த அருவியில் நொடிக்கு 2.8 மில்லியன் லிட்டர் தண்ணீர் கீழே கொட்டுகிறது. வானத்தின் நீல நிறத்தையும் தண்ணீரில் காணப்படும் தாதுக்களின் விளைவாக பச்சை நிறத்தையும் உடைய தண்ணீர் கீழே விழும்போது அங்கிருக்கும் சுண்ணாம்பு கற்களில் பட்டு பாறை துகள்களின் காரணத்தால் வெள்ளை நிறமாக உருவெடுக்கிறது. அடர்த்தியான தண்ணீர் திவலைகளாக வெள்ளை நிறத்தில் கீழிருந்து மேலாக வந்து அங்கு படகு சவாரியில் வரும் மக்களின் மேல் பட்டு அவர்களை மகிழ்விக்கிறது. தூரத்திலிருந்து பார்க்கும்போது சத்தமில்லாமல் மிகுந்த அமைதியாக இருக்கும் அருவி படகு சவாரியின் போது ஆக்ரோஷமாக விழும் தண்ணீர் சத்தம் காதை செவிடாக்கும்படி உள்ளது. அமைதியாக இருக்கும் நம் வாழ்க்கையில் சில நேரம் பாவத்தின் விளைவாக கொந்தளிப்பு வரும்போது நாம் விழுந்து விடுவது இயல்பு. அவ்வேளைகளில் நாம் இயேசு என்னும் கல்லில் விழுந்து மீண்டும் எழுந்திருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அக்கன்மலையின் சாயலிலேயே எழுந்து நம் பக்கத்தில் வருபவர்களை மகிழ்விக்க வேண்டும். எல்லாரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படியெனில் அவர்களோடே கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே. 1 கொரிந்தியர் 10:4. நமக்காக அடிக்கப்பட்ட ஞான கன்மலையும் அவரே, நமக்காக பிளவுண்ட கன்மலையும் அவரே, உலகத்தில் ஆகாத தலைக்கல்லானவரும் அவரே, தேவனால் மூலைக்கல்லாக்கப்பட்டவரும் அவரே. ஒரே மெய்யான ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவுமாகிய உயிருள்ள அந்த கல்லில் நம் வாழ்க்கையின் அஸ்திபாரத்தை கட்டுவோம். 1 கொரிந்தியர் 3:11. போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். 1 கொரிந்தியர் 3:12. நாளானது அதை விளங்க பண்ணும், ஏனெனில் அது அக்கினியிலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். 1 கொரிந்தியர் 3:13. ஜெபம். பிதாவே, எங்கள் அஸ்திபாரம் உறுதியான அஸ்திபாரமாகிய கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டிருக்க கிருபை அருளும். ஆமேன்.